சுஜாதா ஒரு முறை சொல்லும்போது எப்படின்னா, எதன் மீதாவது நம்பிக்கை கொள் அப்படின்னு சொல்லுவார். அது வந்து ஒரு அது எதுவாக வேண்டா இருக்கலாம், இறைவனாக இருக்கலாம், அல்லது நம்ம வந்து இறைவன் இல்லைன்னு கூட இருக்கலாம், அல்லது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மேலே இருக்கலாம். ஆனால் எதன் மீதாவது நம்ம என்ன செய்யணுமா, அதன் மீது நம்பிக்கையை வச்சுட்டு அதை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கு தான் ஒரு நல்ல உதாரணம் எப்படின்னா, ஒரு இரண்டு துறவிகள் வந்து இருக்காங்க. அவங்க வர துறவரம் பூண்டுட்டாங்க. பூண்டுட்டு என்ன செய்கிறாங்கன்னா, மலை பிரதேசத்துக்கு வந்து போகிறாங்க. மலையில் போய் நம்ம வந்து என்ன செய்வோம், தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகையில் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சில மரங்களை வந்து நம்ம நட்டு வைப்போம், அந்த மரத்தின் நிழலில் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா தியானம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை வருது. சரி, அதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, திடீர்னு ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்க, ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே உள்ளே போயிட்டு ஒரு மரக்கன்றை வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க அந்த இதில் வந்து நடுறாங்க. நட்டா ஒரு துறவி என்ன செய்கிறாருன்னா, கடவுள்கிட்ட வந்து கேட்குறாரு, கடவுளே இது வந்து வேகமாக வளரணும், அதுக்கு வந்து என்ன செய்ய, வேகமாக நல்ல மழையை கொடு அப்படிங்கிறாரு. மழையும் கடவுள் கொடுத்துட்டாரு. ஏன்னா துறவியில் அவர் கேட்டவுடனே எல்லாமே கிடைக்கிது. அப்புறமா என்ன பண்ணுறாருன்னா, சரி இப்போ வந்து கொஞ்சம் தளிர் விடணும், அதனால கொஞ்சம் பனியை கொடு அப்படிங்கிறாரு கடவுள்கிட்ட அந்த துறவி. சரின்னு சொல்லிட்டு குளிரை கொடுக்குறாரு. இப்படி குளிரும் மழையுமா இருந்தாலும் என்ன செய்யும், அது வேகமாக இதாயிரும், பட்டுரும். கொஞ்சம் வெயிலை கொடு, அப்போ தான் அது வந்து ஒரு இது வரும், நிதானத்துக்கு வரும் அப்படின்னு கொஞ்சம் வெயிலையும் கொடுக்குறாரு. இப்படியே கொடுக்குறாரு. கொடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் வந்து போகுது. பார்த்தா எப்படி வச்சாரோ அதே அளவு தான் இருக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது. சரி, நம்மளோடு சேர்ந்து இன்னொரு துறவி வந்தார்ல, அவர்கிட்ட போய் என்ன ஆச்சுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய நேரத்தில் அவர் வந்து என்ன ஆயிருக்கு, போகையிலேயே அவர் வந்து பார்க்குறாரு, மரக்கன்று வந்து கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்கு அவருடைய இதோட. எப்படி என்ன பண்ணீங்க, நான் வந்து என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க, நான் ஆனால் கடவுள்கிட்ட கேட்டேன், மழையை கொடு, குளிரை கொடு, பனியை கொடு, வெயிலை கொடுன்னு எல்லாமே கேட்டேனே, ஆனால் எனக்கு வந்து வளரவே இல்லையே அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த துறவி சொன்னாராம், நான் வந்து எதுவுமே கேட்கல, அந்த மரத்தை வந்து நட்ட பிறகு கடவுள்கிட்ட வந்து இதுக்கு எது எது சிறந்ததோ அதை மட்டும் கொடு அப்படின்னு வந்து கேட்டிருக்கு. கேட்டுட்டு நான் எதையுமே செய்யலை அப்படின்ட்டான். அது மாதிரி தான். ஏன்னா நம்ம வந்து கடவுள்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா உறுதியான நம்பிக்கையோடு கேட்டோம்னா கண்டிப்பாக என்ன ஆகும், அது வந்து நடக்கும். அப்போ அது நடக்குமா, அது நடக்காதோ, இல்லை அதை கொடு இதை கொடு, எந்த விதமான குழப்பமும் இல்லை, குழப்பமும் தேவையில்லை அப்படிங்கிறத இந்த கதை வந்து நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.